நண்பர்களுக்கு வணக்கம். உங்கள் நண்பர் ராகுல்காந்தி, இந்துஸ்தான் ஜனதா கட்சியின் தென்மண்டல தலைவர், தேசிய அமைப்பாளர், சர்வதேச சட்ட உரிமைகள் மற்றும் மனித நீதி சபை அமைப்பின் கோவை மாவட்ட தலைவர். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ வந்ததுக்கு முக்கியமான காரணம், தற்போது நடந்துட்டு இருக்கிற சம்பவங்கள் வந்து ரொம்ப ஒரு மனவேதனை ஏற்படுத்துது. பிரேசில் நாட்டு பெண் jharkhand மாநிலத்தில் 7 பேர் கொண்ட மனித மிருகங்கள் அவங்களால வந்து பாலியல் கொடுமை அனுபவிச்சிருக்காங்க. மிகவும் ஒரு தலைக்குனிவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இந்தியாவுக்கு அமைஞ்சிருக்கு. அந்த தாக்கம் குறையிறதுக்குள்ள புதுச்சேரி மாநிலத்தில் மேலும் ஒரு சம்பவம், ஒரு சிறுமி, 9 வயது சிறுமி உயிரிழப்பு, பாலியல் வன்கொடுமை, 2 மனித மிருகங்கள். பார்க்க பார்க்க ஒவ்வொரு நொடியும் உன்னை நம்ம குழந்தைகளை எப்படி பாதுகாப்பாக வளர்த்துவோம், நம்ம குழந்தைகளுக்கு எப்படிப்பட்ட சமூகத்தை நம்ம உருவாக்கி வச்சிருக்கோங்கிறத நினச்சி ரொம்ப துயரமாகவும் இருக்குது, வேதனையாகவும் இருக்குது, கோபமாகவும் இருக்குது. ஏன்னா நம்ம என்ன சமூகத்தை நம்ம வந்து உருவாக்கிட்டு இருக்கோம்? தப்பு நடக்கிறது எல்லாத்தையும் வாயை மூடிட்டு வேடிக்கை பார்க்குறோம். யார் யாரோ வந்தால் எல்லாம் சரியாயிரும்னு சொல்லி நம்மளுக்கு நம்மளே ஒரு கனவு காண்டுட்டு, ஸ்டாலின் வந்தால் விடியல் வரும்னாங்க, மோடி வந்தால் எல்லாமே மாறிடும்னாங்க. சமுதாயம் மாறணும்னா நம்ம அதுக்கான ஒரு நல்ல மனிதனாக நம்ம வந்து அதுக்கான அடுத்த கட்ட இதுக்கு வந்து நம்ம தான் மாற்றிக்கணும். இது ஆட்சியாளர்கள் நம்ம குறை சொல்லி நம்மளை நம்ம வந்து என்ன சொல்லுவாங்க, நம்ம செய்கிற தவற நம்ம வந்து சமாளிக்கிறதுக்காக ஆட்சியாளர்களை குறை சொல்லக்கூடாது. இது தவறு. இந்த சமூகத்தை பாதுகாக்க தவறிய நம்மளுடைய ஓன் ரெஸ்பான்சிபிள் தான். தவறு எல்லாம் நடக்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு அமைதியாக இருந்ததோட விளைவு இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய விஷயங்கள் ரொம்ப சுலபமாக நடந்துகிட்டு இருக்கு, தைரியமாக நடக்குது. இந்த வேதனையை வந்து தட்டி கேட்கணும். நான் ஒரு மனு போடுறேன், செயல்படுத்துகிறேன், இதோட இம்பேக்டை நடக்கும், தட்டி கேட்கணும், கடுமையான தண்டனை வரணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய, குழந்தைகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த பாலியல் கொடுமைகளை எப்படி நம்ம தடுக்க முடியும்? அதற்கான சட்டம் வந்து இப்போ வந்து பில் பாஸ் பண்ணியிருக்காங்க, நடந்துட்டு இருக்கு. பட் இருப்பினும் நம்ம எப்படி அதை தடுக்கிறோம்? தண்டனை விரைவான தண்டனையாக கொடுக்கணும், விரைவான தண்டனையாக கொடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு தண்டனையை அமல்படுத்தணும்னு சொன்னோம்னா நம் மக்கள், நம் இந்திய மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு குரலாக நிற்கணும். இது மொழி, மதம், இனம், ஜாதி எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு ஒரே குரலாக நிற்கணும். தண்டனை விரைவான தண்டனையாக உடனுக்குடனே பொது வழியில் கொடுக்குற மாதிரி ஒரு சட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி ஒரு மாபெரும் ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்தணும். இதில் கட்சிகள் அப்பாற்பட்டு சமூக ஆர்வலர்கள் எல்லாரும், பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து செய்யணும். இதுக்கான ஒரு சூழலை வந்து விரைவாக உருவாக்குறாங்க. ஏன்னா ரொம்ப ஒரு அடுத்து நம்ம குழந்தைகளை பாதுகாக்கிறது எப்படி, அவங்களுக்கான நல்ல ஒழுக்கத்தை எப்படி உருவாக்கி கொடுக்கறது, அதுதான் எப்படிங்கிறது இப்போ நம்ம ரொம்ப ஒரு கில்ட்டியாக ஃபீல் ஆக ஆரம்பிக்குது. எல்லா மனிதனும் தவறு செய்கிறவங்க தான், இல்லைன்னுலாம் சொல்லல. பட் அந்த சூழல் வந்து எல்லாத்துக்கும் ஒரு லிமிட்டேஷன் இருக்கு. ஒரு என்னதான் இருந்தாலும் ஒரு பயம் இருக்கும் தவறு செய்யும்போது சின்ன சின்ன. ஆனால் இப்போ இந்த தவறுகள்லாம் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு துளி பயம் இல்லை. அந்த பயத்தை உருவாக்கணும். மக்கள் ஒன்றிணைஞ்சால் என்ன நடக்குங்கிறத வந்து ப்ரூஃப் பண்ணி காமிக்கணும். அதற்கு நண்பர்களாகிய நீங்கள் ஒவ்வொரு குடிமகனாக, இந்திய குடிமகனாக இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கேற்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நாள், இடம் விரைவில் முடிவு செஞ்சுட்டு இதே மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை நோக்கி வரேன். கண்டிப்பாக நம்ம கோவை மாவட்டத்திலிருந்து தொடங்கக்கூடிய இந்த தீ இந்தியா முழுவதும் எதிரொலிக்கணும். நமது குழந்தைகள், பெண்களை பாதுகாக்க வேண்டியது நம் அனைவரது பொறுப்பு. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.